திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜலத்தின் இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க, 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 காக்க காக்க கனகவேல் காக்க. எனவே இந்த மந்திரத்தை இதுபோல் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் வாழ்நாளை தொடங்கினாலும் அல்லது எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றிகள் கிடைக்கும் என்பதில் எந்தவித மாறுபட்ட கருத்து இல்லை. மேலும் உங்களுக்கு அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாத்தையும் தருவதற்கு என் அப்பன் செந்தில் முருகன் அருள் புரிவாராக. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் மூன்றாம் நாள், வாரம் வியாழக்கிழமை, நட்சத்திரம் மிருகஸ்ரீஷம், சந்திராஷ்டமம் விசாகம், யோகம் இன்று யோகம் சரியில்லை, நித்திய யோகம் சௌபாக்கியம், திதி வளர்பிறை திதி சஷ்டி, கரணம் கௌலவம், வாரசூலை தெற்கு, பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை, மதியம் ஒன்று முதல் ஒன்றரை மணி, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உங்கள் மனதில் நினைத்த காரியங்களை ரகசியமாக வைத்து இன்று செயல்படுவீர்கள். இன்று உங்கள் திறமைகளை ரகசியமாக வைத்து வெளியில் யாருக்கும் காட்ட மாட்டீர்கள். உறவினர்களால் மறைமுக பிரச்சனைகள் வந்து சேரும். வண்டி வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவு ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தவரையில் தாய் வழி ஆதரவு குறைந்து காணப்படும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயிடம் கோபதாபங்களில் பேச வேண்டாம். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும், அல்லது சகோதரர் உங்களிடம் தரம் குறைந்து நடந்து கொள்வார்கள்.
வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரும், அனுசரித்து போகும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், அதாவது பாடசுமைகள் அதிகமாக இருக்கும். கவனத்துடன் படிப்பது நல்லது. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் இன்று அவசரகதியில் படிப்பது பிரச்சனைகளை தரும், அல்லது தேர்வுகளில் நினைத்தபடி கேள்விகள் வராது. ஆகவே ஆழ்ந்து படிப்பது நன்றது. பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், நண்பர்களுடன் சுற்றுவதை தவிர்க்கவும். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள் கெடுபிடி அதிகமாக இருக்கும். குடும்ப பெண்களுக்கு குடும்பத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சிறு சிறு சலசலப்புகளை பெரிதாக்கி பிரச்சனையாக ஆக்காமல் இருப்பது நல்லது. ரிஷபம், உங்கள் முயற்சிகளின் அடிப்படையில் நீண்ட கால பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். அதனால் அந்த பொறுப்புகளால் உங்கள் அலைச்சல்கள் சில காலவரையங்கள் ஏற்பட்டாலும் அதை சில மாற்றங்களை செய்து நீங்கள் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். போட்டிகள் உருவாகும். சில நல்ல தகவல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அவசரகதியில் செயல்படுவது அல்லது அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்தை பொறுத்தவரையில் கணக்கு வழக்குகளை பார்ப்பது மட்டுமே தொழிலாக வைத்தில்லாமல் ஆசாபாசங்களுடன் உணர்ச்சிபூர்வமாக எல்லோரிடம் பழகுவது நல்லது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அதாவது சகோதரர் உங்களை விட்டு பிரிந்து செல்வார். வாழ்க்கை துணையிடம் கோபதாபங்கள் வேண்டாம். கோபதாபங்களோடு பழகினால் அவர்களுடைய செயல்பாடுகள் மிகவும் தரம் குறைந்து காணப்படும். பொதுவெளியில் உங்கள் பிரச்சனைகள் வெளி வெளியில் வரும். எனவே அனுசரித்து போகும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கணிதத்தில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் அவசரமாக படிப்பதை தவிர்க்கவும், மேலும் ஆழ்ந்து படிப்பது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் பணிச்சுமை அதிகரிக்கும். வருமானம் அதிகரி அதிகமாக கிடைக்கிறது என்பதற்காக தாம் தூம் என்று செலவு செய்ய வேண்டாம். குழந்தைகளின் வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள்.
கணவரிடம் கோபதாபங்கள் வேண்டாம். கணவரை அனுசரித்து செல்லவும். இல்லையெனில் உங்களுடைய தாம்பத்தியம் பரஸ்யமாக வெளியில் தெரியும். மிதுனம் இன்று உங்களுக்கு பணிச்சுமைகள் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் தோன்றும். உங்களுடைய வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் தடுமாறுவீர்கள். பணப்புழக்க வழக்கத்தில் சிறிது குறைவு ஏற்படும். நல்ல பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் காணப்படும். இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு. லாபத்தில் சரிவு காண்பீர்களே தவிர நஷ்டமடைய மாட்டீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபம் பேசுவது, தரம் குறைந்து பேசுவதை தவிர்க்கவும். சகோதரனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அல்லது சகோதரன் உங்களை விட்டு பிரிந்து செல்வார். அனுசரித்து செல்லவும். வாழ்க்கை துணையின் ஆடம்பர செலவை தவிர்க்க முடியாததாக இருக்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை மேற்கொள்ள நேரிடும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக கவன சிதறல் இருப்பதால் கவனத்துடன் படிப்பது நல்லது. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் கடமை என்று படிக்காமல் ஆத்மார்த்தமாக ஆழ்ந்து ஈடுபட்டு படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் கணவருடன் கருத்து வேறுபாடு வேண்டாம். இல்லையென்றால் அது பிரிவினைக்கு வழிவகுக்கும். ஆகவே அனுசரித்து செல்லவும். வீட்டில் பணி சுமை அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அவருடைய வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் இருந்தாலும் நண்பர்கள், சக ஊழியர்கள் உதவுவார்கள். கடகம், வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு தாமதமாகலாம். ஆனால் இப்போ இருக்கிற பதவிக்கு சில சமயங்கள் ஆபத்துகள் உருவாகலாம். ஆகவே அவசரமான முடிவுகள், துணிச்சலான செயல்களை தவிர்க்கவும். ஆக்ரோஷமாக பேசுவதை தவிர்க்கவும். எந்திரங்களில் பணிபுரியும் போது கவனமாக இருக்கவும். அதனால் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதில் சில தடை தாமதங்கள் ஏற்படலாம். தொழில் இலக்குகளை அடைவதில் சில பிரச்சனைகளை ச சந்திக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் நீங்கள் வேலையில் இருப்பதைப் போல இங்கேயும் அதிகார தோரணையுடன் நடப்பதை தவிர்க்கவும். குடும்பத்திற்குள் பிரிவினையை ஊக்குவிக்காதீர்கள். சகோதரின் ஆதரவு குறைவாக இருக்கும்.
வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகமாக இருக்கும். அதனால் அவர்களை அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் இன்று கடமை என்று படிக்காமல் ஒரு ஈடுபாடுடன் படித்தால் பாடங்கள் எளிதில் மனனமாகும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு படிப்பது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாள். வருமானங்கள் அதிகரிக்கும். பெரியவர்கள் ஆதரவு இருக்கும். சகோதரர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும் அல்லது சகோதரர் உங்களை பிரிந்து இருப்பார். கணவருக்கு வாழ்க்கை துணை பணிச்சுமை அதிகரிப்பு அதிகரிப்பதால் அவருடைய பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். சிம்மம், நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதனால் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஆகவே திறமையாக செயல்பட்டு கொடுத்த பொறுப்புகளை சிறப்பாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். அல்லது வண்டி வாகனத்தில் பயணம் செய்வது அல்லது இயக்குவது போன்றவற்றில் கவனம் தேவை. தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி ஆதரவுகள் உண்டு. சகோதரருடன் ஒரு பிரிவினையை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணையின் பணிசுமை அதிகரிப்பதால் அவர்களை பொறுப்புகளை பங்கிட்டுக் கொள்வது அவருக்கு ஆறுதலாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் கணிதத்தில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள். கூட்டு படிப்பு, அதாவது குரூப் ஸ்டடி நன்றாக இருக்கும். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் செயல்பாடுகளில் சிறிது மாற்றம் தெரிகிறது. கவனமாக ஒருமித்து மனதை ஒருமித்து வைத்து படிப்பது நல்லது. அவசர படிப்பு இல்லாமல் ஆழ்ந்து படிப்பது மிகவும் நல்லது. கன்னி, உங்கள் முயற்சிகளுக்கு மறைமுக எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் வரும். நீங்கள் செய்யும் மாற்றங்களை அனுசரிக்க சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு தருவ தருவதற்கு பிரச்சனைகள் செய்வார்கள். அல்லது நீங்கள் செய்யும் செயல்களுக்கு ஒரு போட்டிகள் உருவாகலாம். அதை சமாளிக்க நீங்கள் மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும்.
இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. வெற்றி உங்களுக்கு தான் என்பதால் சந்தோஷப்பட வேண்டாம். ஏன்னால் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட அது குறைவாகவே இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் கலகலப்பாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களை அனுசரித்து செல்வார்கள். சகோதரரால் உங்களுக்கு லாபம், ஆனால் உங்களால் சகோதரருக்கு பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் கலைத்துறையில் அல்லது கலைப்படிப்புகளில் சிறந்த மதிப்பெண்களை பெறுவீர்கள். கல்லூரி மாணவர்கள் திறமையாக செயல்பட்டு வெற்றி காண்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு மறைமுக பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வரலாம். குழந்தைகளின் செயல்பாட்டில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. வாழ்க்கை துணையின் பணிச்சுமை அதிகரிப்பதால் அல்லது கணவரின் பணிச்சுமை அதிகரிப்பதால் அதை பங்கிட்டுக் கொள்வது அவருக்கு ஆறுதல் அளிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சியில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. துலாம், இன்று உங்களுடைய வாக்குத்திறமை, செயல்திறமை, திட்டங்களின் மேலாண்மை இவற்றால் நீங்கள் தொழிலில் வெற்றி கொடி நாட்டப் போகிறீர்கள். நல்ல பணப்பழக்கம் உண்டாகும். நல்ல பழக்க வழக்கங்கள் உண்டாகும். புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். ஆனால் அவர்களை உடன் இணைந்து பணியாற்றுவதில் கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாபங்கள் வேண்டாம். சகோதரன் கருத்து வேறுபாடு வேண்டாம். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் மிக மோசமாக பலவீனமாக இருக்கிறார்கள். அதிக உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் பழைய பாடங்களை திருப்புதல் செய்தாலே, அதாவது ரிவிஷன் செய்தாலே போதுமானது. தேர்வுக்கு எளிதில் தயாராகி விடலாம். பெண்களை பொறுத்தவரையில் கணவருடனும் சகோதரருடனும் கருத்து வேறுபாடு வேண்டாம். அதிகம் வாதங்கள் விவாதங்கள் செய்தால் இருவரில் யாராவது ஒருவர் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஜாக்கிரதையாக பழ பழகவும் அல்லது பேசவும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் மாற்றங்கள் தென்படுவதால் அவற்றை கவனமும் கண்காணிப்பும் தேவை. விருச்சிகம், இன்று உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். ஒரு படத்தில் வடிவேலு சொல்லலை, இவன் எவ்வளோ அடித்தாலும் வலிக்கவே இல்லைங்கிறாங்க. இவன் நீங்கள் எவ்வளோ வேலை கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாமல் செய்கிறதுனால உங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகளை கொடுத்து உங்களுடைய பணிச்சுமையை ஏற்றுவார்கள். அதனால் கடின உழைப்புக்கு ஆளாவீர்கள். உடல் சோர்வும் மனசோர்வும் உண்டாகும். இருந்தாலும் நீங்கள் சரியாக திட்டமிட்டு வேலை செய்தால் நீங்கள் வெற்றிகளை பெறலாம். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரையில் பொருளாதார அளவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. தாயின் ஆதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் திட்டமிட்டு படிப்பதால் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் பழைய பாடங்கள் என்று அலட்சியம் செய்யாமல் ரிவிஷன் செய்து வைப்பது தேர்வுக்கு தயாராவதற்கு உதவிகரமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் தனவரவு உண்டாகும். வருமானங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். கணவரின் ஆலோசனை உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதில் சில திட்டமிடுதல்கள் அவசியம். தனுசு, இன்று தேவையற்ற சிந்தனைகளால் அல்லது மறைமுக எதிர்ப்புகளால் பிரச்சனைகளால் உங்கள் பதவிக்கு பிரச்சனைகள் வரலாம். ஆகவே நீங்கள் பதவிக்கேற்ற வேலைகளை செய்வது நல்லது. அதை விட்டு தரந்தாழ்ந்த வேலைகள் செய்வது, குறுக்குழியில் வேலைகள் செய்வதை தவிர்க்கவும். மேலும் வேலை செய்வதில் கவனம் அதிகம் செலுத்த வேண்டும். ஏனோ தானோ என்று ஒப்புக்காக வேலை செய்யாமல் கவனமாக வேலை செய்யும் பொழுது இந்த மாதிரி மறைமுக பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதன் மூலம் உங்களுடைய விருப்பங்கள் அல்லது உங்களுடைய தொழில் இலக்குகளை எளிதில் அடையலாம். குடும்பத்தை பொறுத்தவரையில் பெரியவர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டு. சகோதரருடன் கருத்து வேறுபாடு உண்டு. வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கிறது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் வேண்டும் என்றால் அதை வெளியில் சொல்லாமல் செய்து காட்டிவிட்டு பின் சொல்லுங்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பழைய பாடங்களை திருப்புதல் அவசியம். படித்த பாடங்கள் தான் என்ற அலட்சியங்கள் வேண்டாம். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் பாடச்சுமைகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றியை தரும். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாகும். குடும்ப பெண்களுக்கு குழந்தைகளின் தேவைகளை அறிந்து அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். அதனால் நீங்களும் மகிழ்ச்சியாவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கணவனின் அனுசரணை உங்கள் உங்களுடைய குடும்ப காரியங்களை செய்வதற்கு மிக ஊக்குவிப்பதாக இருக்கும். மகிழ்ச்சியாக கடந்து போகும் நாள். மகரம், இன்று உங்களுக்கு லாபங்கள் வருமானங்கள் அதிகமாக கிடைக்கும் நாள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய திறமைகளை தெளிவான திட்டமிடுதல் மூலம் செயல்படுத்தினால் வெற்றிக்கனி உங்கள் கையில்.
நண்பர்கள் இதற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதில் எந்தவித நன் கருத்து மாறுபாடும் இல்லை. ஆகவே திறமையுடன் செயல்பட்டு வருமானத்தை லாபத்தையும் குவித்து வெற்றி காணுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்கள் பெரியவர்களின் ஆசி இருக்கிறது. பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரர் பிரிவினை உண்டாகும். சகோதரர் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றதால் அவர் உங்களை உடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து செல்லலாம். குழந்தைகளை பொறுத்தவரையில் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் செயல்பாடுகள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரலாம். மாணவர்களை பொறுத்தவரையில் பழைய பாடங்களை திருப்புதல் அவசியம். கல்லூரி மாணவர்கள் உங்களுடைய செயல்பாடுகள் மிக பலவீனமாக இருப்பதால் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் படித்தலில் தேவை. ஆழ்ந்து படிக்க வேண்டும். அவசர கதியில் படிக்க வேண்டாம். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். முயற்சிகள் மாற்றங்கள் செய்து அவற்றை வெற்றிகரமாக செயல்படுத்தி காண்பிப்பீர்கள். குழந்தைகளின் திறமைகள் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பெற்றுத்தரும். கணவருடன் வாத விவாதங்கள் வேண்டாம். ஆக்ரோஷமான பேச்சுகள் வேண்டாம். என்று நீங்கள் அடக்கி வாசிப்பது நல்லது. கும்பம், நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் எதிர்பாராத மாற்றங்களை செய்வீர்கள். அதற்கு மறைமுக எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பணி சுமையும் கூடும். இருந்தாலும் இதையெல்லாம் வெற்றிகரமாக சமாளித்து வருமானத்தையும் லாபத்தையும் அதிகரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் புதிதாக நிறைய பேர் வந்து செல்வார்கள். அவர்களுடன் பழகுவதில் கவனம் தேவை. குழந்தைகளின் திறமை உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் பெற்றுத்தரும். சகோதரன் பிரிவு உண்டாகும். பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். இல்லாட்டி அவருடைய அதிகார போக்கை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். எது படித்தாலும் எளிதில் புரிந்து கொண்டு மனதிலாக்கி வெற்றிகளை குவிப்பார்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் அவருடைய நினைத்தபடி கேள்விகள் வருவதாலும் நினைத்தபடி பாடங்கள் எளிதில் மனனமாவதாலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் இன்று வேலை செய்யும் பெண்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். புதிய அதிகாரிகள் வருவார்கள். புதிய நபர்கள் சக ஊழியர்களாக வருவார்கள். அவர்கள் அனைத்தையும் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் வருகை சிறு சிறு சங்கடங்களை தந்து தீரும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கணவரை அனுசரித்து செல்வது நல்லது.
மீனம், இன்று உங்களுடைய பேச்சுத்திறமை, உங்களுடைய பொறுப்பான செயல்பாடுகள் எல்லாம் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் மிக உதவிகரமாக இருக்கும். தொழில் செய்யும் இடத்தில் தொழில் இலக்குகளை உங்களுடைய பேச்சு திறமையாலும் பொறுப்புகளாலும் அதிகாரிகள் ஆதரவாலும் வெற்றிகரமாக செயல்படுத்தி காண்பிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் கணவருடன் கருத்து வேறுபாடு வேண்டாம். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவரை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். குழந்தைகளின் முயற்சிகளை ஊக்கப்படுத்துங்கள். அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். பெற்றோர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் ஆழ்ந்து படிப்பதும் அதிக முயற்சியும் கடின உழைப்பும் பள்ளி மாணவர்களுக்கு தேவைப்படுகிறது. கல்வி மாணவர்களை பொறுத்தவரையில் கணிதம், கணிதம் சார்ந்த படிப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். அவர்கள் நண்பர்கள் உதவியுடன் குரூப் ஸ்டடி செய்யும் பொழுது நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையில் கணவருடன் வாத விவாதங்கள் வேண்டாம். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்கள். அவர் விரும்பியபடி நடந்து கொள்ளுங்கள். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைகளின் மாற்றங்கள், குழந்தைகளுடைய முயற்சிகளுக்கு ஊக்கப்படுத்துங்கள். அவர்கள் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று. பெண்களை பொறுத்தவரையில் அடுத்தவர்களை மகிழ்ப்பது மகிழ்ப்பதில் தான் உங்கள் மகிழ்ச்சி இருக்கிறது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். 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 ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற இந்த அற்புத மந்திரத்தை குறைந்தபட்சம் ஆறு முறை, அதிகபட்சம் உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல வேண்டுமோ சொன்னால் உங்களுக்கு இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாவற்றையும் என் அப்பன் செந்தில் முருகன் அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். எங்கும் அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.